Hi friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சரியாக சிந்திக்க தெரியாத ஒரு ஆணின் ஏழு அறிகுறிகள். ஏழு அறிகுறிகள் ஒரு ஆணுக்கிட்ட என்ன இருக்குது, சிந்திக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மனிதர்களை புரிந்து கொள்வதற்கும் நட்பு மற்றும் உறவை வளர்ப்பதற்கும் சுய முன்னேற்றத்திற்கும் சில அவசியமான பண்புகள் தேவை. ஆனால் சில ஆண்கள் அடிப்படையான உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படாமல் இருப்பதால் தான் தாங்கள் செய்யும் தவறுகள் பற்றி தெரியாமலும் அது குறித்த சரியான விழிப்புணர்ச்சி இல்லாமலும் இருப்பார்கள். இதனால் அவர்கள் வாழ்வில் வளர்ச்சியோ மற்றும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லாட்டினா உறவுகள்கிட்டயோ அவங்களுக்கு சரியான மரியாதையும் இருக்காது, மதிப்பும் இருக்காது. சரியாக சிந்திக்க தெரியாத ஒரு ஆணுக்கு ஏழு அறிகுறிகள் இருக்குது. இதில் உங்களுக்கு தெரிந்தவர்களும் உங்களுக்கே கூட இந்த ஏழு அறிகுறிகள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் ஃபஸ்ட்டு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாமல் இருப்பது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியாத மனிதன் சின்ன சின்ன விஷய விஷயங்களுக்கு கூட அவங்க எடுக்கிற முடிவு கோபத்தில் தான் போய் நிற்கும். அவங்களுடைய கோபம் வெடித்து சிதறதுனால நல்ல நண்பர்களையும் உறவுகளையும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இழந்து விடுவாங்க. சோகமான மனநிலையில் எப்பயுமே அவங்க இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க எப்பயுமே தாழ்வு உணர்ச்சியோடையும் இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட உணர்ச்சி பூர்வமாக அடிமையாகி பிறருக்கு தேவையில்லாத விஷயத்துலெல்லாம் போய் தலையிட்டு மிகப்பெரிய சிக்கல்களையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் வரவழைச்சு கொள்வாங்க. ரெண்டாவது, விதி அதிர்ஷ்டத்தை நம்புறது. நிறைய பேர் விதி அதிர்ஷ்டத்தை தான் நம்புகிறாங்க. வாழ்க்கையில் யாராவது வெற்றி பெற்றால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது, அதனால் தான் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பும் தான் வெற்றிக்கு காரணங்கிறத சில மனிதர்கள் உணர்றதே கிடையாது. அதுக்கு பதில அதிர்ஷ்டம், விதி அவங்களுக்கு அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க மேலே பழி போடுறதுக்கு ஒரு நாளும் மறக்க மாட்டாங்க. எனக்கும் இந்த அதிர்ஷ்டமும் விதியும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் கூட முன்னுக்கு வந்திருப்பேன். என்ன பண்ணுறது, என்னுடைய அதிர்ஷ்டமும் விதியும் வேறு மாதிரி இருக்குது, அதனால தான் நான் மோசமான நிலைமையில இருக்கிறேன்னு அவங்களுக்கே அவங்களுக்கு ஒரு காரணமும் சொல்லிப்பாங்க. இதுதான் அவங்க தப்பாக போகிறதுக்கான ரெண்டாவது விஷயம். எந்த காரியத்தையுமே எடுத்தாலும் உருப்பட மாட்டேன், இது சரியாக இருக்காது, விதி இல்லை, இது எனக்கு வரணுன்ற விதியே எனக்கு எழுதலை, ஜாதகத்தில் இல்லை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து அவங்களோட இயலாமை. இது ரெண்டாவது தப்பு. மூணாவது தப்பு தவறான நட்பு. அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுலையுமே சில பேர் நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களும் இருப்பாங்க, கூடா நட்பு கேடில் போய் முடியும்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? புத்திசாலித்தனமான மனிதர்கள் தன்னுடைய பக்கத்தில் வளர்ச்சிக்காக வழிதா வழிகாட்டுதலுக்காகவும் நிறைய மனிதர்களை நம்ம பழகும். ஆனால் இதில் தப்பாக போய் எப்போ பாரு நெகட்டிவ் பேசுகிற ஒருத்தர் நம்ம கூட இருந்தாங்கன்னா அவங்களோட நெகட்டிவிட்டி நம்மளுக்கும் தொத்திக்கிறோம். அதனால நம்மளும் என்ன பண்ணுவோம், நம்ம பண்ணுற தப்புக்கு நம்ம காரணம் எடுத்துக்கிறாம என்னால் தான் இந்த தப்பு நடந்துச்சு, என்னால் தான் இதை சரி பண்ண முடியலை அப்படிங்கிறத விட்டுட்டு அடுத்தவங்க மேலே குறை சொல்கிறது. ஒன்னால் நீ ஒழுங்காக இருந்திருந்தனா நான் இதை செஞ்சுருப்பேன், நீ ஒழுங்காக இதை பண்ணியிருந்தனா நான் எங்கேயோ போயிருப்பேன், நீ எனக்கு கரெக்டாக இல்லை, நீ எனக்கு சரியாக அமையலை. சில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி போயிருக்கணும் தெரியுமா, உன்கிட்ட வந்தேன் அதனால தான் நான் இவ்வளோ அனுபவிக்கிறேன். இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்குள்ளேயுமே இந்த தாழ்வு மனப்பான்மையும் சரியான நட்பு சரியான உறவுகள் அமையாததுனாலையும் இது தவறான பாதையில் கொண்டு போய் முடியும். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு சேருவாங்க, பிஸ்னஸ் பண்ணுறேன்னு ஆரம்பிப்பாங்க. தனியாக ஆரம்பிச்சிருந்தா கூட முட்டி மோதி கீழே விழுந்து வெளியில் வரலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு வந்தாங்கன்னா உன்னால் நான் கேட்டேன், நீ இப்படி சொன்னதுனால தான் இதை பண்ணிட்டேன், இல்லாட்டினா அந்த டைமில் ஏதாவது ஒரு முடிவு தவறாக போயிடுச்சுன்னா அந்த டைமில் நான் வேறு மாதிரி முடிவு எடுத்திருப்பேன்னு தவறாக பேசுகிறதுக்கான நிறைய காரணங்கள் கண்டுபிடிப்பாங்க. இதெல்லாம் வந்து தப்பான நட்புல போய் முடியும். நம்மளால தான் இது நடந்தது அப்படின்னு அவங்க அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. தவறான நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள தவிர்த்துட்டு நீங்கள் எப்படி வெளியில் வரணுங்கிறத பாருங்கள். நாலாவது, நம்மக்கிட்ட இருக்கிற சில பிடிவாதங்கள். சில பேர் பழகுறதுல பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட எப்போ பார்த்தாலும் நீங்கள் நல்ல விஷயத்தை போய் பேச போவீங்க, ஆனால் அந்த ஏதாவது சொன்ன நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு அதை பிடிச்சிக்கிட்டு உங்கள் கூட சண்டை போடுறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. இல்லாட்டினா நான் சொன்ன கருத்தில் தான் நீங்கள் அதை முடிவெடுக்கணும், நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாகவும் இருப்பாங்க. பைசா பிரயோஜனம் படாத ஒரு விஷயத்த கூட சும்மா காமெடியாக சொன்ன விஷயத்த கூட அவங்க பெருசாக எடுத்துக்கிட்டு சண்டைக்கு வர்றது, நீ என்னையே தானே குத்தி காட்டி பேசுன, எனக்காக தானே பேசுன, இந்த மாதிரி வீண் வாக்குவாதத்தில் போய் முடிகிறது. இக்னோர் பண்ணிட்டு போயிடலாம். சில விஷயங்களை வந்து பேசாமல் போனாலே நல்ல விஷயந்தான். இதே மாதிரி சேர்ந்து இருக்கும்போது தேவையில்லாத அரசியல் கருத்து இல்லை வே வீட்டில் ஏதாவது பேசுகிறோம், இல்லை ஒரு முடிவு எடுக்கும்போது அதில் ஏதாவது ஒரு மாற்றத்தை சொல்கிறதுக்காக இவங்க சைடில் இருக்க ஒரு கருத்தை சொன்னால் அதையெல்லாம் அந்த கருத்தையே விட்டுறது. அவங்க விட்ட வார்த்தைகளில் ஏதாவது ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு இவங்க கத்துறதன் மூலம் இவங்களோட சக்தியும் இழந்துருவாங்க. இவங்களுக்கு கருத்தை மறந்து போய் எந்த வார்த்தைக்கிடா சண்டை போடலாம் அப்படின்னு அவங்க அவங்களோட கருத்தை நியாயப்படுத்துறதுக்காக பத்து வார்த்தைகளை பேசுறது. அதுக்கப்புறம் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறது. இந்த உலகத்திலேயே நான் மட்டும்தான் புத்திசாலி, மித்தவங்க எல்லாருமே தப்பானவங்க, இதை இப்படி பண்ணியிருந்தா அவங்க அப்படி வந்து பண்ணியிருக்கலாம் அப்படின்னு வேண்டாத வியாக்கியானம் பேசுறது, பிடிவாத குணத்தோடு இருக்கிறது, இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரவே முடியாது. அஞ்சாவது, மீண்டும் மீண்டும் தவறு செய்தல். ஒரு மனுஷன் ஒரு தடவை தப்பு செய்யலாம், அதை திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்றைக்குமே நல்ல விஷயத்தில் கொண்டு போய் முடியாது. அதுக்கு அது எப்படி அப்படின்னா, புத்திசாலிகள் ஒரு தடவை தான் தப்பு செய்வாங்க, தவறு செய்வாங்க. ஆனால் அதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு அந்த தவறை அடுத்த டைம் அவங்க செய்யவே மாட்டாங்க. ஆனால் அறிவு குறைந்த சில ஆண்கள் மீண்டும் ஒரு, அதாவது வீட்டுக்குள்ளேயே அப்பா ஏதாவது ஒன்று சொன்னால் பையன் வந்து அதை அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. இதை இப்படி பண்ணாத அப்படின்னு சொன்னால், ஆ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு திருப்பி திருப்பி தப்பு செய்கிறது. இதே இதே பழக்கம் என்னாகும், அடுத்து அவங்க குடும்பமாக வரும்போதும் மனைவி ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதில் இருக்கிற கருத்தை தெரிஞ்சுக்கிறது கிடையாது. தோணுது செய்யக்கூடாது அப்படின்னு, ஆனாலும் நான் திருப்பி திருப்பி செய்கிறேன். இதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் தண்ணி அடிக்கிறது. சில லேடிஸு எவ்வளவோ சொல்லுவாங்க, குடும்பம் அழிஞ்சிடும் தண்ணி அடிக்காதீங்க அப்படின்னு சொன்னால் அது தப்புன்னு தெரியும். ஆனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, மீண்டும் மீண்டும் அந்த தப்பை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் பெஸ்ட்டு எக்ஸாம். இது மாதிரி அவங்கவுங்களோட லைஃப்பில் எந்த விஷயத்த வேண்டான்னு சொல்கிறோமோ, சில பேரோட பழகாதீங்கன்னா அவங்க கூட தான் போய் பழகுவாங்க. அந்த மாதிரி திருப்பி திருப்பி ஒரு தப்பை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக சரியானவங்களே கிடையாது, அவங்க தப்பான ஒரு வழியில் போய்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஆறாவது, அதிகமாக பேசுறது, குறைவாக கேட்பாங்க. அடுத்தவங்க என்ன பேச வர்றாங்கன்னு காது கொடுத்து கூட கேட்கறது கிடையாது. அதுக்கு முன்னாடியே எனக்கு எல்லாமே தெரியும், நீ என்ன பேச வந்தேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்க வாயை அவங்களே மூடிட்டு இவங்க தான் முக்கால் மணி நேரம் பேசுவாங்க. அவங்க பேசுறது ரெண்டு நிமிஷமாக இருக்கும், இவங்க முக்கால் மணி நேரம் பேசுவாங்க. அவங்க என்ன பேச வந்தாங்கன்னு கடைசி வரையும் அவங்க சொல்லாமலே, இதுக்கு இவர்கிட்ட பேசாமலே போயிடலாம், சொன்னோம்னா எங்கே கேட்குற நிலமையில இருக்காரு, அவர் சொல்கிறது தான் அவர் சொல்லிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு சில பேர் அப்படியே வெளியில் போயிடுவாங்க. அதனால பாதிப்பு யாருக்கு? அவங்களுக்கு தான். அதனால அதிகமாக பேசுறது, ரொம்ப குறைவாக கேட்குறது, இந்த பழக்கமும் ஆண்கள்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் தவறு செய்கிறாங்கன்னு அர்த்தம். ஏழாவது, தனக்கு இருக்கிற பொறுப்புகளை தட்டி கழிக்கிறது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தனக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகள் சரியாக செய்யாமல் அதில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் தப்பி ஓடுவது. மனமுதிர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது ஆண்களோட முக்கியமான அறிகுறி. இதில் ஏதாவது தவறு நடந்துருச்சுன்னா அது அப்படியே என்ன பண்ணுவாங்க, ஒன்று தன்னோட பெற்றோர்கள் மேலே பழிய போடுறது. இந்த வீட்டில் வந்து பிறந்தேன் பாரு, எங்கள் அம்மா அப்பா ஊர் உலகத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ சேர்த்து வச்சுட்டு போகிறாங்க, எனக்கும் எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்களே அப்படின்னு சொல்கிறது. இல்லாட்டினா எந்த எல்லா கம்பெனிலையும் நல்லா பார்த்துக்கிறாங்க, ஆனால் என் முதலாளின்னு ஒருத்தன் இருக்கான் பாரு, என்ன சக்கையாக புளியிறான், ஆனால் எதுவுமே செய்கிறதில்லன்னு இவங்க என்ன பண்ணுறாங்கன்றத பொறுப்பை தட்டி கழிச்சிட்டு ஓனர் எனக்கு சரியாக செய்யலை அப்படின்னு இந்த மாதிரி எல்லாருக்குமே நல்ல வாழ்க்கை வருது, எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாரு ஒய்ஃபா அப்படின்னு பேசுறது. இந்த மாதிரி எப்போ பாரு அடுத்தவங்க மேலேயே பொறுப்பை வந்து தன்னை தான் ஏற்றுக்கிறாம மித்தவங்க மேலே ஈஸியாக பழியை தூக்கி போட்டுட்டு போகிறது. இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க என்றைக்குமே அவங்க செஞ்ச தப்பை ஆமாம் நான் தப்பு செஞ்சேன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அடுத்தவங்க மேலே பழியை தூக்கி போடுறதுல தெளிவாக இருப்பாங்க. இந்த அறிகுறியெல்லாம் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்கள விட்டு நீங்கள் விலகி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் புத்திசாலியாக இருப்பீங்க. சப்போஸ் இல்லை இந்த குணம் உங்ககிட்டே இருக்குன்னா தயவு செய்து இதை திருத்திக்கங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜ் வெற்றிங்கிற இலக்குக்கு போக முடியும். இல்லாட்டினா நம்ம அதுக்கு கீழே தான் இருப்போம். போராட்டன்றது எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும், எல்லாருமே ஸ்ட்ரகிளோடு தான் இருக்கும். அதில் வெற்றி பெறணும்னா இவ்வளோ விஷயத்தையும் நம்ம மாற்றிக்கணும். இந்த ஏழு விஷயம் யாருக்கிட்ட இருக்குதோ, அதிகமாக இருக்குதோ, அவங்க உங்க கூட இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்கள தவிர்த்துடுங்க. ஏன்னா அவங்களுக்கு சரியாகவே சிந்திக்க தெரியலன்னு அர்த்தம். எப்போ பாரு அடுத்தவங்களை குறை சொல்கிறது, ப்ளேம் பண்ணிட்டு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கும் அது தொத்திக்கிறோம். அதனால பாசிட்டிவாக இருக்கிறவங்களோட நீங்கள் கோத்ரோ பண்ணுங்கள். உங்கள் லைஃபு வேறு லெவலில் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்ல சிந்தனைகள், ஒழுக்கத்தோட வாழ்க்கை, நல்ல முறைகளில் போகணும். இந்த குறைகள் இருந்ததுன்னா தயவு செய்து திருத்திக்கங்க. இந்த மாதிரி யாராவது உங்கள் கூட இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு நீங்கள் விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஏழு விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக subscribe பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜலக்ஷ்மி. நன்றி, வணக்கம்.